Captain Miller நேற்று வெளியான இந்த திரைப்படம் பற்றி பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்து வரும் நிலையில் பல்வேறு தரப்பினர் படத்தை விமர்சித்து உள்ளனர். குறிப்பாக நடிகர் Simbu இந்த படத்தை பார்த்து மிகப்பெரிய விஷயத்தை கூறியுள்ளார். படத்தை இப்படி விமர்சித்து உள்ளார். Dhanush நடித்த இத்திரைப்படம் நேற்று வெளியானது. இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி செய்யும் காலகட்டத்தில் பிரிட்டிஷ் இராணுவ படையில் பணியாற்றும் Dhanush பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்திய மக்களுக்கு செய்யும் அநீதியைக் கண்டு இந்திய மக்களுக்காக ஆங்கிலேயரை எதிர்த்து போராடுவதுதான் இப்படத்தின் கதைக்கரு. சில முன்னணி படத்தை பார்த்த பின்பும் அந்த படத்தை பற்றி விமர்சனங்களை முன்வைப்பார் நடிகர் Simbu. இந்த வகையில் Simbu என்ன கூறியிருப்பார் என்று பெரிய ஆவல் அனைவரிடமுமே உள்ளது. நேற்று இந்த படத்தை பார்த்த Simbu கூறியதாவது: இந்த படம் ரொம்பவே பிரம்மாண்டமாக எடுத்துள்ளனர். காசை தண்ணியாக செலவு செய்து படத்தை எடுத்துள்ளது திரையில் தெரிகிறது. ஆனால் இவ்வளவு பிரம்மாண்டம் இந்த படத்திற்கு தேவையா என்பது தியேட்டர் சீட்டில் அமர்ந்து படத்தை பார்க்கும்போது எனக்கு தோன்றியது. கேமரா ஒர்க், ஆர்டிஸ்ட் ஒர்க், படத்தின் மியூசிக் என்று படத்திற்கு எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன் Dhanush கூட நடிப்பில் அசத்தி உள்ளார். ஆனால் படத்திற்கு இவ்வளவு எஃபர்ட் போட்டு கதையில் கோட்டை விட்டது போல் தெரிகிறது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்ல, என் நண்பர்களுக்கு கூட இப்படி தோன்றுகிறது. நடிகர் நடிகைகளின் தேர்வு எல்லாம் ஓகே தான். ஆனால் படத்திற்கு கதை வேண்டுமல்லவா? அட்லீஸ்ட் திரைக்கதையையாவது ஒழுங்காங்க அமைக்கலாம் அல்லவா? Dhanush இந்த வசனத்தை கூறும்போது கோவிலுக்கு உள்ளே நுழையக்கூடாதுன்னு எந்த கடவுளும் சொல்லல. என் உடம்பு சிலுர்த்து விட்டது. அப்படி இருந்தது இந்த காட்சிகள். சில இடங்களில் படத்தை வேண்டும் என்றே நிரப்புவதற்காக சில காட்சிகள் அமைக்கப்பட்டது போல் எனக்கு தோன்றியது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா Dhanush ஐ நடப்பதை அடிக்கடி காட்டி ரசிகர்களின் பொறுமையை சோதித்தனர். எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்திற்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங் வில்லன் தேவை. இந்த படத்தில் அப்படி யாரும் இல்லை. சொல்லும்படியாக Dhanush ஐ தவிர எந்த ஒரு கதாபாத்திரமும் மனதில் நிற்கவில்லை. இருந்த போதும் படம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துள்ளது. மொத்தமாக எனக்கு படம் மிகவும் பிடித்துள்ளது. ஒரு த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைத்துள்ளது. உங்களுக்கும் கிடைக்கும் என்று நம்புகிறேன். டிக்கெட் விலை இருநூறு ரூபாய்க்கு மேல் கொடுத்து பார்க்கும் ரசிகர்கள் ஏமாற்றப்படக்கூடாது. இதை மனதில் வைத்து இயக்குநர்கள் படத்தை இயக்க வேண்டும். இதை ஒரு குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சமூக அக்கறை கொண்டே இதை நான் கூறுகிறேன் என்று கூறியுள்ளார்.
Dhanush மயிர் வளர்க்கறதுக்காக ஒரு படம் எடுத்திருக்காங்க, அவ்வளோதான் இந்த படம், வேற ஒன்றுமே கிடையாது. மயிர் மாதிரி எடுத்திருக்காரு அப்படி டேரக்டர் அருண் மாதேஸ்வரன் மயிரா போடுவார். இந்த மாதிரி ஒரு மூணு படம் எடுத்தா Dhanush மார்க்கெட்டில் இவரே பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
ஜிவியோட மியூசிக் சார், சிவா நடிச்சிருக்காங்க, ஜிவி மியூசிக் பண்ணியிருக்காங்க.
ஆ இல்லைங்க, மியூசிக்லாம் ஒன்றுமே கிடையாது, படமே மட்டுங்க. இது என்ன இது என்ன படமா அது? சுட்டுக்கிட்டே இருக்கானு, அடிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்க. ஒரு பைத்தியம் படம் எடுத்திருக்குது அருண் மாதேஸ்வரன், ஒரு பைத்தியம் படம் எடுத்திருக்குது. இந்த படம்லாம் பார்க்க வராதிங்க யாரும்.